Hi friends, welcome to our channel. Chicken குழம்பை தோற்று போகும் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டியான ஒரு முட்டை குழம்பு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இந்த எண்ணெயிலேயே இது நல்லா பொரியணும். அதுக்கப்புறமா தான் நாம் வெங்காயமே சேர்த்துக்கணும். இது பொரியறதுக்கு முன்னாடி நம்ம வெங்காயம் சேர்த்துக்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸு. இப்போ நாம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்தால் போதும். அரைச்சி எடுத்துட்டு இந்த எண்ணெயிலேயே போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம குழம்பு வைக்கும்போது எப்போவுமே தக்காளி வெங்காயம் இது ரெண்டும் சேர்த்து வதக்கவே கூடாது. அந்த மாதிரி சேர்த்து வதக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல டேஸ்ட்டே கிடைக்காதுங்க. இன்னொரு விஷயம், குழம்பு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம மற்ற பொருட்களை சேர்க்கணும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு 1 டீஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்து அரைக்கும் போது இஞ்சி அதிகமாகவும் பூண்டு கொஞ்சம் கம்மியாகவும் போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு, பச்சை வாசனையும் நல்லாவே போயிடுச்சு. மசாலா சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூனுக்கு குழம்பு மசாலா தூள் சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட கரம் மசாலா இல்லை அப்படின்னா சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இப்போ நல்லா இந்த மாதிரி பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் பெரட்டும் போது மசாலாவோட டேஸ்ட்டும் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கலரும் சேஞ்ச் ஆகிருக்கும். இப்போ நம்ம 2 பெரிய தக்காளி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்கிறேன். அதையும் இதை சேர்த்துக்கலாங்க. மசாலா சேர்க்குறதுக்கு முன்னாடியே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம சேர்த்தோன்னா குழம்பு நல்ல கலராக வராது, அதே சமயத்தில் டேஸ்ட்டும் கொஞ்சம் மாறுபடும். ஆனால் முதல்ல எண்ணெயில் நம்ம மசாலாவை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி தக்காளி சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் தக்காளியோட பச்சை வாசனை எதுவுமே அடிக்காது. இப்போ நம்ம நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்குன்னா நம்ம வதக்கும் போது இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிற மசாலாவுக்கு இந்த தண்ணி கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் அதிகமாக நம்ம சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்க வச்சா தான் குழம்போட டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கொதிக்க வைக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதித்ததுக்கப்புறமா நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. இந்த டைம்லேயே நம்ம அதுக்கு தேவையான உப்பு இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி காரம் தேவைப்பட்டாலும் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம தனி மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்த்துக்கணும். குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கக்கூடாது.
தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதுவே போதும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. குழம்புக்கு மேலே எண்ணெய் படிகிறது மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த டைமில் நாம் முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையை ஒரு கரண்டியில் எடுத்து இந்த மாதிரி ஒரு ஓரமாக வச்சுக்கணும். நடுப்பகுதியிலையோ அல்லது நம்ம ஏதாவது ஒரு இடத்துலையோ விடக்கூடாது. இதில் நாம் ஒரு 5 முட்டை போடுறோம் அப்படின்னா ஒவ்வொரு முட்டையும் ஒவ்வொரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளே ஊற்றி விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு முட்டை உடையாமல் இருக்கும். அதே சமயத்தில் ஊற்றும் போது ஒன்றோடு ஒன்று சேர்த்தோ ஒன்றுக்கு மேலே ஒன்றையோ ஊற்றக்கூடாது. அந்த மாதிரி ஊற்றும் போதும் முட்டை ரொம்ப ஒட்டி போய் சில டைமில் உடஞ்சி போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். முட்டை நல்லா வெந்துடும். இந்த டைம்லேயே மசாலாவும் நல்லா ஏறிடும். நல்லா கொதி வருது. அந்த குழம்போட கலரும் நல்லா சேஞ்சாக இருக்குது பாருங்கள். ஒரு கறி குழம்பு சாப்பிட்டா கூட நமக்கு இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த முட்டை குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம சப்பாத்திக்கு, சாப்பாட்டுக்கு, இட்லி, தோசை இப்படி எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். முட்டை கொஞ்சம் கூட உடையவே இல்லை பாருங்கள். நம்ம ஒவ்வொருத்தருக்கெல்லாம் எடுத்து கொடுக்கும்போது ஒவ்வொரு முட்டையாக எடுத்து வச்சு அது கூடவே கொஞ்சம் குழம்பும் ஊற்றிக்கலாம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.